5 மணி நேரத்திற்கு மேலாக உணவு, தண்ணீர், ஏசி இல்லாமல் விமானத்திற்குள் சிக்கி தவித்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பயணிகள். கடந்த ஜூன் 13ஆம் தேதியன்று துபாயிலிருந்து ஜெய்ப்பூருக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் 5 மணி நேரத்திற்கு மேலாக உணவு, தண்ணீர் மற்றும் சரியான காற்றோட்டம் இல்லாமல் விமானத்திற்குள் சிக்கி தவித்த சம்பவம் ஒன்று பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது பயணிகளிடையே ஆத்திரத்தையும் அலட்சிய குற்றச்சாட்டுகளையும் தூண்டியுள்ளது. துபாயிலிருந்து கடந்த ஜூன் 13ஆம் தேதி இரவு 7:25 மணிக்கு புறப்பட திட்டமிட்டிருந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சரியான நேரத்தில் புறப்பட முடியவில்லை. இருப்பினும் அந்த நேரத்தில் விமானத்தில் இருந்த பயணிகளை இறக்குவதற்கு பதிலாக விமானத்தில் வெப்பநிலை உயர்ந்த போதும் 150க்கும் மேற்பட்ட பயணிகள் விமானத்திற்குள் உட்கார வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பயணிகளில் ஒருவரான இந்திய உணவியல் நிபுணரும் செல்வாக்கு மிக்கவருமான அர்சு சேத்தி என்பவர் விமானத்தில் இருந்த பயணிகள் வியர்வையில் நனைந்து பாதுகாப்பு அட்டைகளுடன் தங்களை தங்களே துடைத்துக் கொள்வதை காட்டும் ஒரு வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். எனது 3 வயது மகன் வியர்வையில் நனைந்தான். எங்களுக்கு உதவ ஒரு உதவியாளர் கூட வரவில்லை என்று அவர் தனது பதிவில் கூறி இந்த அனுபவத்தை கொடூரமானது என்றும் விவரித்துள்ளார். மற்றொரு பயணி ரவிக்குமார் என்பவர் மூச்சு திணறல் ஏற்பட்டதாகவும் ஏர் கண்டிஷனிங் வேலை செய்யவில்லை என்றும் மேலும் உதவிக்காக பல முறை அழைத்த போதும் யாரும் பதிலளிக்கவில்லை என்றும் வேதனையை தெரிவித்துள்ளார். 5 மணி நேரத்திற்கு மேலாக நிறுத்தி வைக்கப்பட்ட விமானம் இறுதியில் நள்ளிரவு 12:44 மணிக்கு புறப்பட்டு ஜூன் 15 அதிகாலை 2:44 மணிக்கு ஜெய்ப்பூரில் தரையிறங்கியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல பயணிகள் சமூக ஊடகங்களில் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி விமான நிறுவனத்திடமிருந்து பொறுப்பேற்க கோரியுள்ளார்கள். இதற்கு பதிலளித்த விமான நிறுவனம், பிராந்தியத்தின் சில பகுதிகளில் வான்வழி தற்காலிகமாக மூடப்பட்டதால் ஏற்பட்ட விமான போக்குவரத்து நெரிசல் காரணமாக தாமதம் ஏற்பட்டிருக்கலாம் என கூறியுள்ளது. மேலும் வைரலான வீடியோவை ஒப்புக்கொண்டாலும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் ஏர் கண்டிஷனிங் செயல்பாட்டில் இருந்தது. ஆனால் துபாயின் கடுமையான வெப்பத்தால் நீண்ட நேரம் தரையில் நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக ஏசி பயனற்றதாக உணர்ந்திருக்கலாம் என்றும் கூறியுள்ளது. அதே சமயம் விமானத்தில் இருந்தபோது அழைப்பு மணிகள் உட்பட பயணிகளின் கோரிக்கைக்கு கேபின் குழுவினர் பதிலளித்துள்ளார்கள் என்று விமான நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. எங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட காரணங்களால் ஏற்பட்ட சிரமத்திற்கு நாங்கள் வருந்துகிறோம். மேலும் எங்கள் பயணிகளின் புரிதலை மனதார பாராட்டுகிறோம் என்றும் தெரிவித்துள்ளது.